நான் வீட்டிற்குள் வரும்போது யாரும் என்னை வரவேற்கவில்லை, என் நலன் விசாரிக்கவில்லை. ஆனால் என் அப்பா மட்டும் முன்வந்து என்னை இறுக்கமாக அணைத்து கொண்டார். அப்பா என்ற ஒரு வார்த்தை மட்டுமே என்னிடமிருந்து வந்தது. என் தோளில் கை போட்டு அவர் கண்கள் பிரகாசிக்க சொன்னார், மகனே, கல்யாண வாழ்த்துக்கள். நீ வரும் தேதி தெரிந்ததிலிருந்து நானும் உன் அம்மாவும் உனக்கு ஏத்த பெண்ணை தேடிக்கொண்டிருந்தோம். ஆனால் உன் மாதிரி ஒருவனுக்கு ஏத்த பெண் இந்த ஊரிலேயே இல்லை என்று பார்த்தோம் என்றார். என் மனதில் ஒரு சந்தோஷ அலை பரவியது. என் அப்பாவுக்கும் என் எதிர்காலம் குறித்த கவலை இருக்கிறது. என் விருப்பத்தை புரிந்து கொள்வார் என்று நம்பினேன். ஆனால் அடுத்த கணம் அவர் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை நொறுக்கின. ஆனால் உனக்கு ஏத்த பெண் நம் வீட்டிலேயேதான் இருக்கின்றாள். என் நண்பன் கோவர்தனுடைய பெண் ஆர்த்தி. அவளை உனக்கு தெரியும் அல்லவா? எவ்வளவு அருமையான பெண். பாவம், சின்ன வயதிலேயே அனாதையாகிவிட்டாள். அவளின் பொறுப்பை ஏற்று நான் தான் வளர்த்தேன். இப்பொழுது அவளை என் கூடவே நிரந்தரமாக வைத்துக் கொள்ளப் போகிறேன் என்றார். என் அப்பா உணர்ச்சி வசப்பட்டார். அவளுடைய அப்பா இறப்பதற்கு முன்பு என் கையில் கொடுத்து விட்டு போனார். அப்போதிலிருந்து அவள் என்னுடைய பொறுப்பு. அதனால் நீ இந்த வீட்டிற்குள் கால் வைத்ததும் ஆர்த்தியை உனக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளோம் என்றார். என் உலகமே தலைகீழானது. நான் ஒரு நகரத்து இளைஞன். என் விருப்பங்கள், கனவுகள், என் காதல் எல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. என் கழுத்தில் இருந்த மாலையை கோபத்துடன் கழற்றி வீசி எறிந்தேன். மலர்கள் தரையில் சிதறின. அவை என் கனவுகளைப் போல நொறுங்கி போயின. கால்களை தரையில் அடித்துக்கொண்டு என் அறைக்குள் சென்று விட்டேன். வீட்டில் ஒலித்துக் கொண்டிருந்த மேளங்கள் சற்றென்று நின்று போயின. அந்த அமைதி என் கோபத்தை ஊருக்கு உணர்த்தியது. கொஞ்ச நேரத்திலேயே என் குடும்பத்தின் பெரியவர்கள் மெல்ல மெல்ல என் அறைக்குள் வந்தனர். என் அம்மா முன்னால் வந்து நின்றார். அவரது கண்கள் கலங்கியிருந்தன. டேய், என்னடா இது? உன் இந்த நடத்தையினால் இந்த வீட்டின் என் மரியாதை கெட்டுப்போகும். நான் உன்னை பொறுப்பாக வளர்த்தேன் என்று ஊரே என்னை பெருமையாக பேசும். நீ இப்படி நடந்து கொண்டால் மக்கள் என்ன சொல்வார்கள் என்று அம்மா தனது பிளாக்மெயிலை ஆரம்பித்தார். ஆனால் அவரது வார்த்தைகள் என் காதில் விழவில்லை. என் கோபம் அதிகமானது. அம்மா, இது நியாயமா? நான் படித்த இளைஞன். என்னிடம் கேட்காமலேயே எனது திருமணத்தை நிச்சயித்து விட்டு சொல்லக்கூட இல்லை. இது என்ன நியாயம் என்று நான் என் குரலை உயர்த்தினேன். அம்மா, டேய், எனக்கு எதுவும் தெரியாது. நீ உன் அப்பா பேச்சை கேட்கவில்லை என்றால் அவர் என்னை இங்கு ஒரு நிமிடம் கூட இருக்க விட மாட்டார். இந்த வயதில் விவாகரத்து வாங்கி கொண்டு நான் எங்கே போவேன்? என் மேல் கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? இன்று நீ என் பேச்சை கேட்கவில்லை என்றால் உன்னை நான் ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே என் காலடியில் அமர்ந்தார். அவரது கண்ணீர் என் காலணிகளில் வழிந்தது. நான் என் அம்மாவை உலகத்தின் முன்னால் அவமானப்படுத்துகிறேனோ என்ற குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அம்மா, இப்படி செய்யாதே. சரி, உன் பேச்சை கேட்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை.
இந்த திருமணத்திற்கு பிறகு நான் ஒரு நாள் கூட இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். உடனேயே கிளம்பி போய் விடுவேன் என்றேன். நான் சம்மதம் சொன்னதை கேட்டதும் என் அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. நீ நினைத்தபடி நடக்கும். இப்போதைக்கு மறுக்காதே. ஐயர் வந்து விட்டார். விருந்தாளிகள் வெளியே காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ மறுத்தால் நமது மரியாதை போய்விடும். அப்பா அவமானம் தாங்காமல் இறந்தே போய்விடுவார் என்றார். என் அம்மா என் நெற்றியில் முத்தமிட்டு விட்டு போய்விட்டார். நான் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டேன். எப்படியோ நான் திருமணத்திற்கு சம்மதித்து விட்டேன் என்று அப்பாவும் சந்தோஷமாக இருந்தார். சிறிது நேரத்தில் ஐயர் வந்து திருமண சடங்குகள் தொடங்கின. நான் திருமண பந்தத்தில் இணைந்தேன். ஆர்த்தியின் நெற்றியில் குங்குமம் வைத்து அவளை என் மனைவியாக ஏற்றுக்கொண்டேன். சம்பிரதாயப்படி என்னை மணமகளின் அறைக்கு அனுப்பி வைத்தனர். இரவு பதினோரு மணி இருக்கும். சீக்கிரம் தூங்கும் பழக்கம் என்னிடம் இல்லை. கிராமத்து பழக்க வழக்கங்களும் எனக்கு தெரியாது. அந்த பெண் தலைகுனிந்தபடி கட்டிலில் அமர்ந்து எனக்காக காத்திருந்தாள். அவளது இந்த பணிவு என்னை மேலும் கோபப்படுத்தியது. என் மனதில் சாலினியின் முகமும் அவளது குரலும் மட்டுமே நிறைந்திருந்தன. அவளை ஒரு கணம் கூட என்னால் மறக்க முடியவில்லை. அவள் நகரத்தில் வசித்தாலும் என் இரத்த நாளங்களில் ஊறி போயிருந்தாள். நானும் சாலினியும் ஒன்றாக படித்தோம். திருமணம் செய்து கொள்ளவும் திட்டமிட்டிருந்தோம். படிப்பு முடிந்ததும் சாலினியை அழைத்து கொண்டு நகரத்தில் உள்ள என் பங்களாவிற்கு வந்துவிட்டேன். அவளை விரைவில் திருமணம் செய்து கொள்ளவும் விரும்பினேன். ஆனால் கிராமத்து வீட்டிற்குள் நுழைந்ததும் இந்த கட்டாய திருமண பந்தத்தில் சிக்கிக் கொள்வேன் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. நான் சுதந்திரமானவன். என் முடிவை நானே எடுக்க முடியும் என்று எனக்கு தெரியும். யாரிடமும் என் ஆதிக்கம் செல்லாவிட்டாலும் இந்த சிக்கலில் என்னை மாட்டிவிட்ட இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என்று நினைத்தேன். வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அளவுக்கு அவளை நான் காயப்படுத்த வேண்டும். நான் அவள் அருகில் சென்றேன். எழுந்திரு, இந்த நாடகம் எல்லாம் தேவையில்லை. உன் துணிகளை மாற்றிவிட்டு கீழே போய் உன் படுக்கையை போட்டு தூங்கு. என்னை நெருங்கக்கூட நினைக்காதே. உன்னை என் மனைவியாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். நான் இன்னொரு பெண்ணை நேசிக்கிறேன். அவளை மட்டும்தான் திருமணம் செய்து கொள்வேன். என் வாழ்க்கையில் உனக்கு எந்த இடமும் இல்லை. என் விஷயங்களில் தலையிடவும் நினைக்காதே என்று கோபமும் வெறுப்பும் நிறைந்த வார்த்தைகளால் அவளை வசைபாடினேன். அவள் என் வார்த்தைகளுக்கு எந்த எதிர்வினையும் காட்டவில்லை. அமைதியாக எழுந்தாள். சோபாவில் சென்று அமர்ந்தாள். கொஞ்ச நேரம் கழித்து அவள் தன் படுக்கையை விரித்து படுத்து கொண்டாள். அவள் இப்படி அமைதியாக தூங்குவது எனக்கு எரிச்சலை தந்தது. நான் அவளுக்கு அதிகபட்ச வேதனையை கொடுக்க விரும்பினேன். அவள் அழுவாள், கெஞ்சுவாள், என் காலில் விழுவாள் என்று எதிர்பார்த்தேன். அப்போதுதான் சுதாகரை திருமணம் செய்து கொண்டதற்கான தண்டனை என்னவென்று அவள் புரிந்து கொள்வாள் என்று நினைத்தேன். ஆனால் அவள் நிம்மதியாக தூங்கியதன் மூலம் எனக்குத்தான் தண்டனை கொடுத்திருந்தாள். எப்படியோ தூங்கி போனேன். காலையில் கண் விழித்த போது அறை சுத்தமாக இருந்தது. அவள் தன் வளையல்கள், கம்மல்கள் போன்றவற்றை அழகாக அடுக்கி வைத்திருந்தாள். துணிகளை மாற்றிவிட்டு அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். யாராவது அறைக்குள் வந்து எங்கள் உறவு எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்வார்கள் என்ற பயத்தில் அவளது படுக்கையை சுருட்டி வைத்து விட்டாள்.
அவள் புதுமண பெண் தன் கணவன் அருகில் வெட்கத்துடன் அமர்ந்திருப்பதைப் போல் அமர்ந்திருந்தாள். நான் அவளை பார்த்தபோது ஆச்சரியப்பட்டேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். திருமண சமயத்தில் கோபத்தில் நான் அவளை ஒரு முறை கூட நிமிர்ந்து பார்க்கவில்லை. ஆனால் இப்பொழுது ஒரு கணம் அவளது அழகில் மூழ்கி போனேன். ஆனால் நான் விரைவிலேயே சுய நினைவுக்கு வந்தேன். கோபத்துடன் சொன்னேன், இந்த அழகையும் இந்த பணிவையும் வைத்து என்னை உன் பக்கம் இழுக்கலாம் என்று நினைக்கின்றாயா? அப்படி நினைக்காதே. என் மனதில் சாலினி மட்டும்தான் உள்ளாள். அவளை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ என்ன செய்தாலும் அவளைப் போல ஆக முடியாது என்று அவளது மனதை காயப்படுத்தும் நோக்கில் கடுமையாக சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு அவளது கண்களில் மெல்லிய ஈரம் கசிந்தது. அது என் மனதிற்கு நிம்மதி கொடுத்தது. இரவு அவள் நிம்மதியாக தூங்கி என்னை வேதனைப்படுத்தினாள். ஆனால் இப்பொழுது அவளது கண்களில் இருந்த ஈரம் என் மனம் அமைதியடைய உதவியது. நான் எழுந்து குளிக்கச் சென்றேன். திரும்பி வந்தபோது அவள் இன்னும் கட்டிலில் அமர்ந்திருந்தாள். நான் சென்ற பிறகு அவள் இன்னும் அதிகமாக அழுதிருக்க வேண்டும். அழுது அழுது அவளது கண்கள் சிவந்து போயிருந்தன. இளஞ்சிவப்பு புடவையில் அவள் ஒரு ரோஜாப்பு போல இருந்தாள். ஆனாலும் அவளை நான் அலட்சியம் செய்தேன். ஒரு முறை அவளை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் வாசலை நோக்கி நடந்தேன். அவளும் என் பின்னால் காலை உணவுக்கு வந்தாள். எல்லோரும் எங்களை வாழ்த்தினார்கள். அவள் ஒரு புதுமண பெண் போல வெட்கத்துடன் நடந்து கொண்டாள். நாங்கள் இருவரும் நன்றாக இருக்கின்றோம் என்று அவள் அனைவருக்கும் உணர்த்த முயற்சிப்பதாக நான் புரிந்து கொண்டேன். ஆனால் எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. நான் மீண்டும் நகரத்திற்கு செல்வதை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தேன். சாலினியும் இரவு எனக்கு போன் செய்தாள். ஆனால் நான் இந்த திருமணம் பற்றி அவளிடம் எதுவும் சொல்லவில்லை. அவள் வழக்கம் போலவே பேசினாள். என் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருப்பது அவளுக்கு தெரியாது. ஆனால் இந்த உண்மையை இனிமேல் அவளிடமிருந்து மறைக்க முடியாது. நான் அவளிடம் உண்மையை சொல்லியே ஆக வேண்டும். அவள் என்னை மீண்டும் மீண்டும் நகரத்திற்கு அழைத்து கொண்டிருந்தாள். விருந்தினர்கள், சடங்குகள் என இரண்டு நாட்களாக மிகவும் பரபரப்பாக இருந்தேன். முகூர்த்தம் மற்றும் திருமண சடங்குகள் முடிந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு சத்தம் அடங்கியதும் நான் நகரத்திற்கு செல்வதற்காக என் பைகளை கட்டத் தொடங்கினேன். என் ஏற்பாடுகளை முடித்துக்கொண்டு என் அப்பாவிடம் விடைபெறச் சென்றேன். அவர் அமைதியாக அமர்ந்திருந்தார். என் பையை பார்த்தவாறு, எங்கே போகிறாய் மகனே என்று கேட்டார். நான் சொன்னேன், அப்பா, இந்த பெண்ணை திருமணம் செய்ய சொன்னீர்கள், நான் செய்துவிட்டேன். ஆனால் நான் இங்கு தங்குவதற்கு எந்த காரணமும் இல்லை. நகரத்தில் எனக்கு நிறைய வேலைகள் உள்ளன. நான் போக வேண்டும். இல்லை என்றால் எனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அப்பா, உங்களுக்கு தெரியும், நான் இரண்டு நாட்கள் என் வியாபாரத்தில் கவனம் செலுத்தவில்லை என்றால் எல்லாம் நஷ்டமாகிவிடும். இவ்வளவு கடின உழைப்பால் நான் கட்டிய வியாபாரம் அழிந்து போக நான் விரும்பவில்லை. நான் நிறைய முக்கியமான கூட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்றேன்.
என் அப்பா, ஆனால் மகனே, உனக்கு இப்போதுதான் திருமணம் முடிந்துள்ளது. இவ்வளவு சீக்கிரம் நீ செல்வது சரியல்ல. நீ உன் மேலாளரிடம் பேசு. அவரிடம் எல்லாவற்றையும் விளக்கிச் சொல். அவர் எல்லாவற்றையும் கவனித்துக் கொள்வார். ஆனால் நீ இன்னும் சில நாட்கள் கிராமத்தில் இரு என்றார். நான் சொன்னேன், அப்பா, அது சாத்தியமில்லை. அது என் வியாபாரம். நான் எல்லாவற்றையும் மற்றவர்களிடம் விட முடியாது என்றேன். அப்போது என் அப்பா, ஆனால் இது எவ்வளவு காலம் தொடரும்? இப்போது நீ ஒரு திருமணமானவன். உனக்கு ஒரு மனைவி இருக்கின்றாள். நாளை உனக்கு குழந்தைகளும் இருக்கும். உன் பொறுப்புகளும் இரட்டிப்பாகிவிட்டன. நீ கிராமத்திலேயே ஏதேனும் வேலை தொடங்கு என்று நான் சொல்கிறேன். நம் நிலங்களை பார்த்துக்கொள். தொழிலாளர்களை வைத்து வேலையை செய்ய தொடங்கு. கடவுள் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்துள்ளார். நீ நகரத்தில் அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை என்றார். என் அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்வது? ஒரு தொழிலதிபராவது என் கனவு. அதை நான் மிகுந்த கடின உழைப்பால் அடைந்தேன். ஆனால் நான் நகரத்திற்கு சென்று என் வியாபாரத்தை தொடங்க வேண்டும் என்பதில் என் அப்பாவுக்கு எப்போதும் விருப்பம் இருந்ததில்லை. ஆனால் என் பிடிவாதத்தைக் கண்டு என் அப்பா ஒப்புக்கொண்டார். இன்று நான் நகரத்தின் பெரிய தொழிலதிபர்களில் ஒருவன். என் அப்பா இப்போதும் தன் பிடிவாதத்தில் உறுதியாக இருந்தார். நகரத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் சொன்னேன். இல்லை அப்பா, நகரமே வேறு. என் வியாபாரம் அங்கு வேரூன்றியுள்ளது. என் மனம் அந்த வேலையில் ஒன்றிவிட்டது என்றேன். நான் என் பிடிவாதத்திலிருந்து ஒரு அங்குலம் கூட பின்வாங்க மாட்டேன் என்று என் அப்பா உணர்ந்தபோது அவர், அப்படியானால் ஆர்த்தியையும் உன் கூடவே அழைத்துச் செல். ஆனால் இன்று இல்லை. இன்னும் சில நாட்களுக்கு பிறகு நானே அவளை உன் நகரத்து பங்களாவில் கொண்டு வந்து விடுவேன். அவளுடன் உன் நடத்தை எப்படி இருக்கிறது என்று நான் பார்ப்பேன். சில நாட்கள் நான் உன் கூடவே இருப்பேன். என் மனம் நிம்மதி அடைந்த பிறகுதான் நான் கிராமத்திற்கு திரும்புவேன் என்றார். என் அப்பா சொன்னதை கேட்டபோது என் இதயம் சுருங்கியது. ஏனெனில் என் பங்களாவில் சாலினியும் இருப்பாள். என் அப்பாவுக்கு முன்னால் நகரத்திற்கு சென்று சாலினியிடம் பங்களாவை விட்டு வெளியேறச் சொன்னால் அது தவறான விஷயம். அவள் அதற்கான காரணத்தை கேட்பாள். நான் ஆர்த்தியுடன் அங்கு தங்கச் சொன்னால் சாலினி என்னை விட்டு விட்டு சென்று விடுவாள். சாலினியை நான் கைவிட விரும்பவில்லை. என் அப்பா சொன்னதிலிருந்து நான் அமைதியாகிவிட்டேன். நான் விரும்பியும் இப்பொழுது என்னால் நகரத்திற்கு செல்ல முடியாது. ஆனால் அடுத்த நாள் என் அப்பாவுக்கு ஏதோ ஒரு வேலை வந்தது. அவர் ஒரு வேலை விஷயமாக வேறு ஒரு நகரத்திற்கு சென்றார். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என் மனதில் நினைத்து கொண்டேன், இன்று ஆர்த்தி மேடத்தின் வேலையை முடித்தே ஆக வேண்டும் என்று. நான் அவளிடம் ஒருபோதும் பாசத்துடன் பேசியதில்லை. ஆனால் அவளிடம் நான் சிறிய அன்பு காட்டினால் அவள் மெழுகு போல உருகி விடுவாள் என்று எனக்கு தெரியும். நானும் அப்படியே செய்தேன். அவள் ஒரு பூங்கொத்து போல அலங்கரித்து தயாராக அமர்ந்திருந்தாள். நான் அவளை என்னிடம் அழைத்தேன். அன்பான வார்த்தைகளை பேசி பால் கொண்டு வரச் சொன்னேன். என் இந்த மென்மையான நடத்தையால் அவளும் திடீரென மகிழ்ச்சி அடைந்தாள். மகிழ்ச்சியுடன் சமையலறைக்கு பால் எடுக்கச் சென்றாள். சிறிது நேரத்தில் ஒரு கிளாஸில் சூடான பாலை கொண்டு வந்தாள்.
நான், நம் வாழ்க்கையின் புதிய தொடக்கம் இது. நாம் ஒருவருக்கொருவர் கைகளில் இருந்து பாலை அருந்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றேன். ஆர்த்தியின் கண்கள் என் வார்த்தைகளை கேட்டு பிரகாசித்தன. அவள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டாள். என் வாழ்க்கையை அவளுடன் கழிக்க முடிவு செய்து விட்டேன் என்று நினைத்தாள். ஆனால் அவளுக்கு தெரியாது, நான் அவள் கிளாஸில் ஒரு மருந்தை கலந்திருந்தேன். ஆர்த்தி தன் முகத்தை துப்பாட்டாவால் மூடிக்கொண்டாள். நீங்கள் உங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள், நான் உங்கள் முன்னால் அருந்த மாட்டேன், எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்றாள். ஆர்த்தியின் இந்த முட்டாள்தனமான பேச்சை கேட்டு நான் மனதிற்குள் சிரித்து கொண்டேன். அவள் ஒரு கிராமத்து பெண், கிராமத்தை போன்றே பேசுகிறாள். நான் என் மனதில் நினைத்து கொண்டேன், கடைசியாக ஒரு முறை வெட்கப்பட்டுக்கொள், அதன் பிறகு நீ யாருக்கும் தெரிய மாட்டாய். நான் மனதிற்குள் இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டிருந்தேன். அவள் இன்னொரு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சிறிது நேரம் கழித்து ஆர்த்தி தன் கையை என் முன் நீட்டினாள். அதன் பொருள், ஆர்த்தி பால் கிளாஸை முடித்து விட்டாள். நான் ஆர்த்தியிடம் அன்பாக பேசினேன். சில நிமிடங்கள் கழித்து ஆர்த்திக்கு உடல் நலம் மோசமாக தொடங்கியது. இது எல்லாம் என் திட்டப்படிதான் நடந்தது. ஆனால் அப்போதும் நான் கவலைப்படவில்லை. மெல்ல மெல்ல அவள் தரையில் படுத்தாள். அவளது வயிற்றில் வலி ஏற்பட்டது. அதன் பிறகு ஆர்த்தியின் கண்கள் மூடத் தொடங்கின. நான் அவளை எழுப்பி பார்த்தேன். அவளது சுவாசம் நின்று போயிருந்தது. என் மருந்து வேலை செய்துவிட்டது. நான் கதவை திறந்து கத்தினேன். எல்லோரும் என்னை சுற்றி கூடிவிட்டனர். சிலர் ஆர்த்தியை உலுக்கினார்கள், சிலர் அவளை தட்டினார்கள், சிலர் அவரது முகத்தில் தண்ணீர் தெளித்தார்கள். நான் எல்லோரையும் பின்னுக்கு தள்ளினேன். விலகுங்கள், விலகுங்கள், அவள் இறந்து விட்டாள், அவளை தொட தேவையில்லை. அவளுக்கு ஒரு மிக ஆபத்தான நோய் இருந்தது. அதன் காரணமாக அவள் இறந்து விட்டாள். உங்களில் யாராவது அவளை தொட்டால் உங்கள் மரணத்தை நீங்களே அழைத்துக் கொள்வீர்கள் என்று நான் எல்லோரையும் மிரட்டினேன். நான் நகரத்தில் படித்தவன். அவர்கள் கிராமத்து மக்கள் என்பதால் எல்லோரும் என் பேச்சை நம்பத் தொடங்கினர். நான் சொன்ன எதையும் அவர்கள் கண்மூடித்தனமாக நம்பினார்கள். என் அப்பா இன்னும் வேறு நகரத்திலிருந்து வரவில்லை. அவர் வருவதற்கு இன்னும் எட்டு பத்து மணி நேரமாகும். அதுவரை நான் மக்களிடம் சொன்னேன், ஆர்த்தியின் சடலம் இங்கு இன்னும் வைக்கப்பட்டிருந்தால் அவளது நோய் கிராமம் முழுவதும் பரவிவிடலாம் என்று. அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் ஒரு வினோதமான நோய் பரவியிருந்தது. அதனால் ஏற்கனவே மக்கள் பீதியில் இருந்தனர். அது எனக்கு இன்னும் சாதகமாக அமைந்தது. நான் சொன்னதை கேட்டு அனைவரும் இரண்டு அடி பின்னோக்கி நகர்ந்தனர். இந்த திடீர் துயரத்தால் என் அம்மாவும் அதிர்ச்சி அடைந்தார். ஆர்த்தி இறந்துவிட்டாள் என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. அவர் ஆர்த்தியின் அருகில் செல்லத் தொடங்கினார். ஆனால் நான் என் அம்மாவை தடுத்து நிறுத்தினேன். அம்மா, ஆர்த்தியை தொடாதீர்கள் என்றேன். கிராமத்து பெரியவர்களும், நம் காரணமாகவே இந்த கிராமத்திற்கு ஒரு ஆபத்து வந்துள்ளது. இதை நாம் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆர்த்தியின் இந்த நோய் ஒருவருக்கு வந்தாலும் அது கிராமம் முழுவதும் பரவிவிடும்.
அதனால் நாம் விரைவில் ஆர்த்தியின் இறுதிச் சடங்குகளை செய்வது நல்லது. இதனால் பின்னாளில் எந்த பிரச்சனையும் வராது. நம் கிராமம் எந்த ஆபத்திலும் சிக்கிவிடக் கூடாது என்றனர். என் பேச்சை கேட்டு எல்லோரும் ஒப்புக்கொண்டனர். பிறகு அங்கிருந்தவர்கள் ஆர்த்தியின் இறுதிச் சடங்குகளை தயார் செய்ய தொடங்கினர். என் மனதில் எந்த வெட்கமோ வருத்தமோ இல்லை. நான் சாலினியை பற்றிய கனவுகளை கண்டேன். நான் நகரத்திற்கு சென்றால் அவள் எனக்காக காத்திருப்பாள் என்று எனக்கு தெரியும். நான் மக்கள் முன்னால் ஒரு சோகமான நாடகம் ஆடினேன். சில நேரங்களில் சோகமாக இருப்பேன். சில நேரங்களில் ஆர்த்தி அருகில் உதவியற்றவனாக அமர்ந்திருப்பேன். பெண்கள் என்னை பார்த்து பரிதாபப்பட்டனர். இரண்டு நாள் மணப்பெண் அவன் கூட இருக்க முடியவில்லை. அவள் வாழ்க்கை அவனுக்கு விசுவாசமாக இல்லை என்றனர். ஆனால் நான் மனதிற்குள் நிம்மதியாக இருந்தேன். ஆர்த்தியின் மரணத்திற்கு பிறகு என் வாழ்க்கை மிகவும் எளிதாகிவிடும் என்று எனக்கு தெரியும். என் அப்பா அவளை என் மீது திணித்திருந்தார். ஆனால் என் புத்திசாலித்தனத்தால் அவளை நான் விட்டுவிடுவேன். இந்த கிராமத்து பெண்ணிடமிருந்து தப்பிப்பதில் நான் வெற்றி பெற்றேன். கொஞ்ச நேரத்திலேயே ஆர்த்தியின் சடலத்தை தூக்கிச் செல்லும் நேரம் வந்தது. கிராமம் முழுவதும் சோகத்தில் மூழ்கியது. என் அப்பா வருவதற்கு முன்பே நான் சொன்னபடி ஆர்த்தியின் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டு விட்டன. நான் மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்தேன். மற்ற விருந்தினர்களிடமிருந்து விடுபட்ட பிறகு நான் என் அம்மாவிடம் வந்து அமர்ந்தேன். என் அம்மாவும் அழுது அழுது கண்கள் வீங்கி போயிருந்தார். என் சகோதரி ஆர்த்தியின் மிகவும் நெருங்கிய தோழி. அவள் ஆர்த்தியை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். ஆனால் நான் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆர்த்தியின் இறுதிச் சடங்குகள் முடிந்துவிட்டன. நான் நிம்மதி பெருமூச்சு விட்டேன். விருந்தினர்கள் அனைவரும் சென்ற பிறகு நான் என் அறைக்கு வந்தேன். கதவை பூட்டிக் கொண்டு நிம்மதியாக பெருமூச்சு விட்டேன். கடவுளே, உனக்கு நன்றி. இந்த கிராமத்து பெண்ணிடமிருந்து நான் விடுபட்டு விட்டேன். இப்போது நான் சாலினியை திருமணம் செய்து அவளிடம் சொல்வேன், அவளுக்காக நான் எவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறேன் என்று. நான் என் கைகளால் என் மனைவிக்கு மருந்து கொடுத்து அவள் தன் வாழ்க்கையை இழந்தாள். என் கைகளால் அவளது இறுதிச் சடங்குகளை செய்தேன். நான் ஒரு பேயைப் போல சிரிக்கத் தொடங்கினேன். அப்போது என் கண்கள் என் கட்டிலின் மீது விழுந்தன. நான் அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஏனெனில் அங்கு வேறு யாரும் இல்லை. வெள்ளை துணியில் ஆர்த்தி அமர்ந்திருந்தாள். நான் மனதிற்குள் நினைத்தேன், ஒருவேளை ஆர்த்தியின் ஆத்மா என்னிடம் பழிவாங்க வந்திருக்கிறதோ என்று. நான் விரைவாக கதவை திறந்து ஓட முயன்றேன். ஆனால் ஆர்த்தி என்னை அழைத்தாள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றாய் அல்லவா? என்னை கொன்றுவிட்டு. கவலைப்படாதே, நான் ஆர்த்தி தான். அவள் ஆத்மா இல்லை என்று சொல்லி என் தலையில் ஒரு குண்டை தூக்கி போட்டாள். ஆர்த்தி, நீ உயிரோடு இருக்கின்றாயா? நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன். ஆம். ஏன், நான் உயிரோடு இருப்பது உனக்கு வருத்தமாக இருக்கிறதா? ஆர்த்தி மிகவும் அலட்சியமாக கேட்டாள். ஆனால் நீ இதையெல்லாம் எப்படி செய்தாய்? நான் ஆச்சரியத்துடன் கேட்டேன். எப்படி செய்தேன் என்று கேட்காதே, ஏன் செய்தேன் என்று கேள். நீ எப்போதும் என்னை துரத்தி விட்டாய். என் தோற்றத்தை கேலி செய்தாய். உன் படிப்பு குறித்து உனக்கு பெரிய பெருமை இருந்தது அல்லவா? ஆனால் உனக்கு தெரியுமா, நீ பெருமைப்படும் அதே கல்லூரியில் நானும் ஜூனியர் டாப்பராக இருந்தேன். ஆனால் நான் என் படிப்பு குறித்து பெருமைப்பட்டதில்லை. நான் எப்பொழுதும் கடவுளுக்கு நன்றி தெரிவித்தேன்.
என் படிப்பை முடித்துவிட்டு நான் கிராமத்து ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தேன். ஏழை அப்பாவி குழந்தைகளுக்கு அவர்களின் பெற்றோர்கள் வறுமையின் காரணமாக அவர்களை படிக்க வைக்க முடியவில்லை. அதனால் நான் அவர்களின் படிப்பின் கனவை நிறைவேற்றினேன். ஆனால் நீ என்னை ஒரு கிராமத்து பெண்ணாக முட்டாளாக நினைத்து அலட்சியம் செய்தாய். உன் காதலின் பின்னால் ஓடினாய். உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை பற்றியும் சாலினியை பற்றியும் எனக்கு எல்லாம் தெரியும். ஆனால் உனக்கும் எனக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உன் பொய்யான பெருமைக்கு அமைதி கொடுக்க நீ என்னவெல்லாம் ஆகிவிட்டாய். ஆனால் நான் என் வேர்களுடன் இணைந்தே இருப்பேன். நான் ஒருபோதும் அவர்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். என் கிராமத்து மக்களுக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். இந்த கிராமம் என்னுடையது. இங்குள்ள மக்கள் என் சொந்த மக்கள். நான் அவர்களுக்காக ஏதேனும் செய்ய விரும்புகிறேன். நீ எனக்கு பால் கொடுத்தபோது எனக்கு சந்தேகம் ஏற்பட்டது. ஏனென்றால் நீ ஒருபோதும் என்னிடம் சிரித்து கூட பேசியதில்லை. இன்று ஏன் இவ்வளவு அன்பாக பேசுகிறாய் என்று. இது என்னவென்று நான் புரிந்து கொண்டேன். நான் படிக்காதவள் இல்லை. ஆனால் நீ என்னை முட்டாளாக நினைத்தாய். நான் என் கல்லூரியின் டாப்பர். நான் உன்னுடைய இந்த செயல்களை புரிந்து கொள்ள மாட்டேன் என்று நினைத்தாயா? எனக்கு எல்லாம் தெரியும். நீ என்னை கொல்ல நாடகம் ஆடுவாய் என்று எனக்கு தெரியும். நீ இங்கிருந்து நகரத்திற்கு செல்வாய். அங்கு சென்று சாலினியை திருமணம் செய்வாய். ஆனால் நான் உனக்கு எதுவும் சொல்லவில்லை. ஒருவேளை உனக்கு உன் தவறு புரிந்திருக்கும். நீ வெட்கப்படுவாய் என்று நினைத்தேன். ஆனால் உன்னை போன்றவர்களுக்கு வெட்கம் வராது. அவர்கள் தங்கள் தவறுகளுக்காக ஒருபோதும் வருத்தப்படுவதில்லை என்று ஆர்த்தி என்னை நேரடியாக பார்த்து சொன்னாள். அவளது குரலில் ஒரு உறுதியும் அமைதியும் கலந்திருந்தது. இன்றிலிருந்து நான் உனக்கு என் உரிமையிலிருந்து உன்னை விடுவிக்கிறேன். நீ எனக்காக கவலைப்பட தேவையில்லை. எப்படியும் இந்த வீட்டின் பார்வையில் நான் இறந்து விட்டேன். நீ எரித்த அந்த சடலம் எல்லோரும் ஆர்த்தியின் சடலம் என்று நினைப்பார்கள். ஆனால் நான் எப்படியோ அங்கிருந்து வெளியேறிவிட்டேன். ஏனென்றால் நான் சில பேரை என் செயலுக்கு துணையாக சேர்த்து கொண்டேன். இல்லையெனில் நீ என்னை கொல்ல எந்த முயற்சியையும் விட்டு வைக்கவில்லை. இன்று நான் தப்பித்து விட்டேன். ஆனால் நாளை நீ மீண்டும் என் உயிரை எடுக்க மாட்டாய் என்று எப்படி சொல்ல முடியும்? உன் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை. நீ எப்படி இருந்தாயோ அப்படியே இரு. நான் உன் வாழ்க்கையிலிருந்து அமைதியாக சென்று விடுகிறேன். கடவுள் உன்னை மன்னித்து உன்னை நல்ல வழியில் அழைத்து செல்ல வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இதை சொல்லி ஆர்த்தி நிற்கவில்லை. அவள் ஒரு சால்வையால் தன்னை மூடிக்கொண்டாள். பின்வாசல் வழியாக வீட்டிலிருந்து வெளியேறினாள். நான் அவள் போவதை பார்த்து கொண்டே இருந்தேன். அவள் இவ்வளவு படித்தவள், புத்திசாலியான பெண் என்று நான் சற்றும் நினைக்கவில்லை. நான் செய்த காரியத்தை நினைத்து இப்போது வருந்தினேன். ஆர்த்தி என்னை பற்றிய உண்மையை சொன்னால் என்ன ஆகும்? ஆனால் அவள் அப்படி செய்ய மாட்டாள் என்று எனக்கு தெரியும். அடுத்த நாள் அவளை எங்கும் காணவில்லை.
கிராமம் முழுவதும் சோகத்தில் நிலவியது. எல்லோரும் என்னிடம் அனுதாபம் தெரிவித்தனர். அடுத்த நாள் நான் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. அப்பாவும் வந்து ஆர்த்தியின் மரணத்திற்காக மிகவும் வருத்தம் தெரிவித்தார். என் மனம் ஏற்கனவே சோகமாக இருந்ததால் நகரத்திற்கு செல்வதிலிருந்து அப்பா என்னை தடுக்க மாட்டார் என்று எனக்கு தெரியும். அவர் என் சந்தோஷத்திற்கு ஒரு தடையாக இருக்க மாட்டார். என் மனைவியை இறந்து ஒரு மாதத்திற்கு பிறகு கிராமத்தில் என் மனம் இருக்காது என்று அப்பாவுக்கு தெரியும். எனவே அப்பா நகரத்திற்கு செல்ல எனக்கு அனுமதி அளித்தார். நான் அப்பாவின் அனுமதியை பெற்று நகரத்திற்கு திரும்பினேன். சாலினியும் திருமணம் செய்து அவளுடன் சந்தோஷமாக வாழத் தொடங்கினேன். சாலினி என் காதலை பெற்று மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். நாங்கள் இருவரும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். ஆனால் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு திருமண போதை குறைந்தபோது சில விஷயங்கள் புரிய தொடங்கின. குழந்தை பிறந்த பிறகு சாலினியின் நடத்தை என்னிடம் மீண்டும் மாறியது. அவள் மீண்டும் தன் பழைய பாதைக்கு திரும்பிவிட்டாள். நான் அவளிடம் எதையாவது சொன்னால் அவள் என்னுடன் சண்டை போட்டாள், அவமதித்தாள். சாலினி எங்கள் மகளையும் தன்னைப் போலவே ஆக்கி விடுவாளோ என்று நான் பயந்தேன். என் மகள் சாலினியைப் போல நான் ஆக விரும்பவில்லை. இப்போது கிராமத்து பெண்கள் மற்றும் அவர்களின் பழக்க வழக்கங்களை போன்ற விஷயங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். சாலினி என்னை கொஞ்சம் கூட மதிக்கவில்லை. ஒரு நாள் என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. அது எல்லாவற்றையும் மாற்றியது. அது எங்கள் திருமண நாள். சாலினி அன்று எனக்கு மிகவும் அன்பாக ஒரு கேக் செய்து கொடுத்தாள். நான் கேக்கை சாப்பிட்ட போது என் உடல்நிலை திடீரென மோசமானது. நீண்ட நேரத்திற்கு பிறகு நான் ஏதோ தவறாக சாப்பிட்டு விட்டேன் என்ற உணர்வு வந்தது. எப்படியோ தைரியமாக நானே மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் எனக்கு நினைவு இல்லை. ஏனெனில் நான் விஷம் சாப்பிட்டிருந்தேன். அந்த விஷம் கலந்த உணவை கொடுத்தவள் என் மனைவி சாலினி தான். சாலினி இவ்வளவு இரக்கமற்றவள் மற்றும் துரோகி என்று நான் சற்றும் நினைக்கவில்லை. நான் பிழைத்து கொண்டேன். ஆனால் அதன் பிறகு எங்கள் உறவு நிலைக்கவில்லை. சாலினி என் சொத்துக்களை கைப்பற்ற எனக்கு விஷம் கொடுத்தாள். அதே போலத்தான் நானும் ஆர்த்திக்கு ஒரு நாள் விஷம் கொடுத்தேன். இப்போது எனக்கு ஆர்த்தியின் நினைவு அடிக்கடி வந்தது. அவளை நீண்ட நாட்கள் தேடினேன். ஆனால் அவள் எனக்கு கிடைக்கவில்லை. சாலினி என்னை விவாகரத்து செய்துவிட்டு தன் பாதையை தேடிக்கொண்டாள். அவள் எங்கள் மகளையும் தன்னுடன் அழைத்துச் சென்றாள். நான் என் மகளின் வாழ்க்கையை உன்னை போன்ற ஒரு அற்பமான சிந்தனையுள்ள மனிதனுடன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு எனது குறை கூறும் பழக்கத்தை அவள் எனது அற்பமான சிந்தனை என்று அழைத்தாள். இப்போது நான் என் வாழ்க்கையை தனியாக கழித்தேன். ஆர்த்தியின் நினைவு என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. ஆர்த்தி என் வாழ்க்கையிலிருந்து சென்று ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன. இந்த ஐந்து ஆண்டுகளில் ஆர்த்தியை நான் நினைக்காமல் ஒரு இரவு கூட இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் அழுது அழுது ஆர்த்தியை எனக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். பிறகு கடவுள் என் பிரார்த்தனையை கேட்டார்.
என் நண்பனின் அப்பா மனநலம் பாதிக்கப்பட்டவர். என் நண்பனுடன் சேர்ந்து அவரை மனநல மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றேன். அங்கேதான் எனக்கு ஆர்த்தி மீண்டும் கிடைத்தாள். அவள் அங்கே ஒரு மருத்துவராக இருந்தார். அவளை சந்தித்த போது நான் மிகவும் அழுதேன். அவளிடம் மன்னிப்பு கேட்டேன். ஆர்த்தி, என்னை மன்னித்து விடு, எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடு என்றேன். ஆர்த்தி சொன்னாள், நீ மீண்டும் என்னை தொந்தரவு செய்தால் அல்லது என்னுடன் பேச முயற்சித்தால் நான் இங்கிருந்து கூட சென்று விடுவேன் என்றாள். ஆர்த்தி எங்கே இருக்கின்றாள் என்று எனக்கு இப்போது தெரியும். அவள் என் மனைவிதான். ஆனால் அவள் மீது எனக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் எந்த தைரியத்துடன் சொல்வேன் என் கைகளால் ஆர்த்திக்கு நான் விஷம் கொடுத்தேன் என்று? நான் என் குடும்பத்தினரின் உதவியையும் நாட முடியாது. தனிமை மற்றும் தனிமையால் மெல்ல மெல்ல நான் மனசோர்வுக்கு ஆளானேன். என் முழு வியாபாரமும் மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கியது. என் அப்பா என்னை பற்றி விசாரித்தால் நான் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொல்வேன். ஆனால் எதுவும் சரியாக இல்லை. நான் ஒருவேளை பைத்தியமாகி விடுவேன் என்று எனக்கு தோன்றியது. நான் உண்மையில் பைத்தியமாகிவிட்டேன். நான் இரவு எழுந்து கத்த ஆரம்பித்தேன். சில சமயங்களில் பாத்திரங்களை எறிவேன். என் தலையில் கடுமையாக வலி இருந்தது. நான் அலுவலகத்திற்கு செல்லாததால் என் நண்பன் என்னை சந்திக்க வந்தான். என் நிலைமையைக் கண்டு அவன் அதிர்ச்சி அடைந்தான். என் நிலையை கண்டு அவன் என்னை ஒரு மனநல மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றான். அந்த மருத்துவமனை வேறு எங்கும் இல்லை, ஆர்த்தி மருத்துவராக இருந்த அதே மருத்துவமனைதான். என் சிகிச்சை தொடங்கியது. என் நிலைமையைக் கண்டு ஆர்த்தியின் மனம் உருகியது. நான் அவளது கைகளை பிடித்து கொண்டேன். ஆர்த்தி, என்னை மன்னித்து விடு. நான் உன்னை பிரிந்து இருக்க முடியாது என்பதை நான் உணர்கிறேன். உன்னை விட்டு சென்றது நான் செய்த தவறு. ஒருவேளை அதற்கான தண்டனையை கடவுள் எனக்கு கொடுத்து விட்டார். ஆனால் தயவு செய்து இப்போது என் வாழ்க்கைக்கு திரும்பி வா என்றேன். ஆர்த்தி ஒரு நல்ல உள்ளம் கொண்ட பெண். அவள் என்னை மனதார மன்னித்து விட்டாள். நான் ஆர்த்தியை கிராமத்திற்கு அழைத்து வந்தேன். என் குடும்பத்தினர் அனைவரிடமும் உண்மையை சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு என் அப்பா முகத்தில் ஒரு பெரிய அறை கொடுத்தார். அந்த அறைக்காக எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஏனென்றால் எனது தண்டனை இதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். கிராம மக்களும் என் செயலால் கோபமாக இருந்தனர். நானும் ஆர்த்தியும் கிராமத்திலேயே இருக்க முடிவு செய்தோம். நான் கிராமத்தில் ஒரு மருத்துவமனையையும் ஒரு பள்ளியையும் கட்டினேன். நாங்கள் இருவரும் அதை நடத்துகிறோம். கிராமத்தில் ஏழைகளுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை கொடுக்கிறோம். ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வியையும் கொடுக்கிறோம். மெல்ல மெல்ல கிராமத்து மக்களின் மனம் என்னை பற்றி தெளிவாகியது. ஆர்த்தி போன்ற ஒரு மனைவியை பெற்று நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். கடவுள் என் விதியில் ஒரு விலை மதிப்பற்ற வைரத்தை எழுதியிருந்தார். அதை நான் என் தவறால் இழந்திருந்தேன். ஆனால் கடவுள் எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தார். இந்த வாய்ப்பை நான் இழக்க விரும்பவில்லை. இன்று நான் என் மனைவியை என் இதயம் மற்றும் ஆன்மாவால் மதிக்கிறேன். அவளை நான் மிகவும் நேசிக்கிறேன்.